சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக U S A Rafah dark plan, இஸ்ரேலுக்கு ரகசிய மெசேஜ், ரஃபாவில் அடுத்ததாக நடக்கப் போகும் பயங்கரம், பெரும் ஆபத்தில் இஸ்ரேல் எதிரியாக மாறிய இஸ்ரேல் ராணுவ வீரர், அமெரிக்க எம் கியூ நைன் ட்ரோனை கைப்பற்றிய ஜெர்மனியினர், நூற்றி தொன்னூற்றி இரண்டு மில்லியன் டாலர்கள் இழப்பு, இஸ்ரேலுக்கான தூதரை திரும்ப பெற்றார் பிரேசில் அதிபர், ஈரான் எல்லை காவலர்களின் துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பாகிஸ்தானியர்கள் உயிரிழப்பு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் போர் தொடங்கியதிலிருந்து மிக கொடூரமான தாக்குதலாக ரஃபா தாக்குதல் காணப்படுகின்றது. இந்த தாக்குதலின் காரணமாக ரஃபா பகுதியே குழந்தைகள் உட்பட அப்பாவி பலஸ்தீன் மக்களின் மயானமாக மாறி வருகின்றது. முன்னதாக பாதுகாப்பான இடமாக அறிவிக்கப்பட்ட ரஃபா பகுதியில் பல லட்சம் மக்கள் இருக்கின்ற நிலையில் இதனாலேயே ரஃபாவில் தாக்குதலை செய்ய வேண்டாம் என அமெரிக்கா உட்பட உலக நாடுகள் இஸ்ரேலிற்கு வலியுறுத்தி வந்தன. இருப்பினும் சர்வதேச நீதிமன்ற தீர்ப்பினையும் உதறி தள்ளிவிட்டு இஸ்ரேல் தனது காட்டு மிராண்டித்தனமான தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றது. உலக நாடுகள் மிக அமைதியாக இஸ்ரேல் செய்கிற கொடூரங்களை கைகட்டி வேடிக்கை பார்த்து வருகின்றன. இதன் மூலம் இஸ்ரேலுக்கு மறைமுகமாக ஆதரவளிப்பதாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ஐநாவுக்கான அமெரிக்க முன்னாள் தூதர் நிக்கி ஹேலி என்பவர் இஸ்ரேலினை பார்வையிட சென்ற வேளை பீரங்கி குண்டு ஒன்றில் பினிஷ்ட் தெம் என எழுதியுள்ளார். அதாவது அவரின் இந்த ரகசிய குறிப்பின் மூலம் அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலை முதலில் தொடங்கியது ஹமாஸ் அமைப்பினர்தான். எனவே இந்த உலகம் என்ன சொல்கிறது என்பதை கண்டுகொள்ளாமல் அனைத்தையும் முடித்து விடுங்கள் என இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அளிக்கும் மறைமுக தகவலாக தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், ஊடகங்கள் மற்றவர்களுக்காகவே செயல்படும், ரஃபா தாக்குதல் தொடர்பில் அதிகளவு பேசும், எனவே அது எதையும் இஸ்ரேல் கண்டுகொள்ளாமல் அதன் இலக்கினை நோக்கிய தாக்குதலை மேற்கொண்டு வர வேண்டும் எனவும் அமெரிக்கா இறுதி வரை இஸ்ரேலுக்கு பக்கபலமாக இருக்கும் என்பதை நம்புமாறு கூறியுள்ளார். இதேவேளை இஸ்ரேலில் ஹமாஸ் அமைப்பினர் கடந்த அக்டோபர் மாதம் ஏழில் நடத்திய தாக்குதலுக்கு ரஷ்யா, சீனா, ஈரான் ஆகிய நாடுகள் பக்கபலமாக இருந்ததாக நிக்கி ஹேலி குற்றஞ்சாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஃபா தாக்குதலை தொடர்ந்து காசா நிலைமை கற்பனைக்கும் எட்டாத வகையில் மோசமடைந்துள்ளது. அதிகளவான வைத்தியசாலைகள் மூடப்பட்டுவிட்டன. அங்கு தொடர்பாடல் என்பது முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. உணவு, நீர், மின்சாரம் போன்ற எதுவுமே அங்கு இல்லை. இந்நிலையில் ரஃபா எல்லையில் உள்ள எகிப்து மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான யுத்தத்தினால் ரஃபா பாதை மூடப்பட்டுள்ளது. காசாவிற்குள் உணவு செல்வதற்கு எவ்வித வழியும் இல்லை. அக்டோபர் ஏழாம் தேதி முதல் ஹமாஸ் அமைப்பே இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இதனாலே இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் தொடங்கியது என இஸ்ரேல் தரப்பு தனது நியாயத்தினை முன்வைத்து வரும் நிலையில் காசாவில் உள்ள ஹமாஸ் போராளி குழுக்கள் செய்த தவறிற்கிணங்க ஒட்டுமொத்த காசா மக்களையும் கொல்வது மனித நேயமில்லை என்பதே அனைவரின் கருத்தாக காணப்படுகின்றது. இந்நிலையில் ரஃபா மீதான தாக்குதல் குறித்து அமெரிக்கா தெரிவித்துள்ள கருத்து உலக நாடுகள் மத்தியில் அமெரிக்காவின் மதிப்பினை குறைத்துள்ளது என்றுதான் கூற வேண்டும். அதன்படி இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதல் அமெரிக்காவின் எந்தவொரு சிவப்பு கோட்டையும் தாண்டிய மிகப்பெரிய தாக்குதல் இல்லை என்று அமெரிக்காவின் பைடன் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதற்குரிய காரணமாக காசாவின் ரஃபாவில் இடம்பெயர்ந்த மக்கள் கூடாரங்கள் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கு இஸ்ரேல் பயன்படுத்தியது அமெரிக்காவின் வெடிமருந்துகளை என சி என் என் தெரிவித்துள்ளது. இதனாலேயே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சார்பாக பேசியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனால் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா இணைந்து ஆடுகின்ற கோரத்தாண்டவத்தில் அநியாயமாக பலியாகுவது அப்பாவி பலஸ்தீன் மக்களே என்பது தற்போது உலகம் கண்கூடாக பார்த்து வருகின்ற ஒன்றாக காணப்படுகின்றது. இவ்வாறான பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருக்க இஸ்ரேல் இராணுவத்திற்குள்ளேயே ஒரு பெரும் பிரச்சனை உருவாகியுள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கேலண்டிற்கும் இஸ்ரேலின் பிரதம மந்திரி நெதன்யாகுவிற்கும் இடையில் சமீப காலங்களாக முருகல் நிலை காணப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இஸ்ரேல் ரிசர்வ் படையினை சேர்ந்த ராணுவ வீரர் ஒருவர் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு வீடியோவினை வெளியிட்டுள்ளார். அதில் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் போருக்கு பின்னர் காசாவை பலஸ்தீன் அத்தாரிட்டிக்கு கொடுப்பதாக ஒரு முடிவில் இருப்பதாகவும் அவ்வாறு நடப்பதற்காகவா நாங்கள் இவ்வாறு எங்கள் உயிரினையும் பணயம் வைத்து தாக்குதலில் ஈடுபடுகின்றோம் என கேட்டுள்ளார். மேலும் ஹமாஸிற்கோ அல்லது பலஸ்தீன் அத்தாரிட்டிக்கோ நாங்கள் காசாவை கொடுக்க விரும்பவில்லை, தொடர்ந்து போரில் ஈடுபட்டு காசாவை முழுமையாக கைப்பற்றி இஸ்ரேல் ராணுவத்தினை அங்கு நிலைக்க செய்வோம் என தெரிவித்துள்ளார். இதனையே இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகு விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார். இதன்படி இஸ்ரேல் ராணுவத்தில் இரு பிரிவு ஏற்பட்டுள்ளது. ஒன்று ஜோ கேலண்டினை பின்தொடரும் குழு, மற்றது நெதன்யாகுவை பின்தொடரும் குழு ஆகும். இதனை சாதகமாக வைத்து இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகு ராணுவ வீரர்கள் தனது பக்கம் இருப்பதாக மக்கள் மத்தியில் தனது அரசியலுக்கு சாதகமான ஒரு பிம்ப கட்டமைப்பினை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்து வருகிறார். போரினாலும் பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வராமையினாலும் இஸ்ரேல் வாழ் மக்களுக்கு நெதன்யாகுவின் மீது உள்ள தவறான பார்வை இதன் மூலம் இல்லாமல் செய்யலாம் என்பதற்காகவே இவ்வாறானதொரு செய்தியினை ராணுவ வீரரின் மூலம் நெதன்யாகு மேற்கொண்டுள்ளார் என சர்வதேச ஊடக ஆய்வாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். மேலும் போர் தீவிரமாகி வரும் நிலையில் இவ்வாறு ராணுவம் இரண்டாக பிரிந்திருப்பது இஸ்ரேல் உள்நாட்டு அரசியலில் பெரும் பாதிப்பினை ஏற்படுத்துவதாக பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் ரஃபா நகரில் தரைவழி தாக்குதலில் ஈடுபட்டிருந்த இஸ்ரேல் வீரர்கள் மூன்று பேர் கன்னிவடியில் சிக்கி பலியானதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் மூன்று வீரர்கள் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஜெர்மனியினர்கள் அமெரிக்க எம் கியூ நைன் ட்ரோனை கைப்பற்றியுள்ளனர். அது சரியான நிலையில் உள்ளது மற்றும் அதிநவீன கண்காணிப்பு அமைப்புகளுடன் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. செங்கடலில் நடந்த போரில் அமெரிக்கா இதுவரை பல பில்லியன் டாலர்களை செலவழித்து ஆறு எம் கியூ நைன் ட்ரோனை இழந்துள்ளது. இதன் மதிப்பு நூற்றி தொன்னூற்றி இரண்டு மில்லியன் டாலர்களாகும். இதற்கிடையில் ஏமனின் பாதுகாப்பு பட்ஜெட் ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்களுக்கும் குறைவாக உள்ளது. மறுபுறம் பிரேசில் அதிபர் இனாசியோ லுலா டா சில்வா தொடர்ந்து இஸ்ரேலை விமர்சனம் செய்து வந்தார். காசா மீதான தாக்குதலை ஹொலோகாஸ்டுடன் ஒப்பிட்டு விமர்சித்தார். இதனால் கண்டனம் தெரிவித்த பிரேசில் தூதருக்கு இஸ்ரேல் வெளியுறவுத்துறை மந்திரி சம்மன் அனுப்பியிருந்தார். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கான பிரேசில் பிரதமரை திரும்பப் பெறுவதாக பிரேசில் அதிபர் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரேசில் அரசின் அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. காசா மீதான மனிதாபிமானமற்ற நடவடிக்கைக்கு எதிராகவும் தற்போது வரை அதில் முன்னேற்றம் ஏதும் இல்லை என்பதால் பிரேசில் தூதரை திரும்பப் பெறும் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இறுதியாக ஈரானிய எல்லை காவலர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது நான்கு பாகிஸ்தானியர்கள் கொல்லப்பட்டனர். தென்மேற்கு பலுசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள மஷ்கெல் பாகிஸ்தான் ஈரான் எல்லை அமைந்துள்ளது. இங்கு ஆறு பேர் சென்ற வாகனம் மீது ஈரானிய படைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளது. இதில் நான்கு பாகிஸ்தானியர்கள் உயிரிழந்தனர் மற்றும் இருவர் காயமடைந்தனர். முதற்கட்ட தகவல்களின்படி உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்த நபர்கள் சாதாரண குடிமக்கள் என உதவி ஆணையர் சாஹிப் சாதா அஸ்பாண்ட் தெரிவித்துள்ளார். மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதற்கான காரணம் இன்னும் தெரியவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.